பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. சின்ன ஒரு சண்டை, ஆனால் அதை வந்து ஊதி ஊதி ரொம்பவே பெருசாக்குற மாதிரி தான் இந்த ப்ரொமோவில் வந்து காமிக்கிறாங்க. ஆனால் எபிசோடில் வந்து பார்க்கும்போது ஒரு சில விஷயத்தை காமிக்கவே மாட்றாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு புரியாமல் தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நடந்த சண்டை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வெசல் வாஷிங், அதாவது கிச்சனில் அந்த பாத்திரம் கழுவுற இடத்துல ஒரு சின்ன தகராறு. என்ன அப்படின்னா, எல்லாருமே அந்த டீ குடிக்கிற கப்பை எல்லாத்தையும் அங்கங்கே இருக்கிற இடத்தெல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த கழுவுற இடத்துல வந்து கொண்டு வந்து ஒரு சில பேர் தான் வைக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து வைக்கல போல். அதை தான் இப்போ கான்செப்டாக எடுத்துருக்குறாங்க. வெசல் வாஷிங்கில் கேப்டனாக நமிதா மாரிமுத்து அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பிரியங்கா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறாங்க. யாருமே இந்த கழுவுற இடத்துல எதையுமே கொண்டாந்து வைக்க மாட்றாங்க, அங்கங்கே அந்த கிச்சன் டேபிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கொண்டு போய் வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணவும், பிரியங்கா வந்து வெளியில் எல்லாருமே குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இனிமேல் டீ குடிக்கிற கப்பு எல்லாத்தையுமே அந்த கழுவுற இடத்துல போய் வைங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நமிதா மாரிமுத்து உள்ளேருந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக வந்து, வெளியில் வெஷல் வாஷிங் டீம் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா அந்த கழுவுற இடத்துல என்னென்ன பாத்திரங்கள் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கழுவுங்க, கண்ட கண்ட இடத்துல இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து எடுக்காதீங்க, கழுவாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே அபிஷேக் சும்மாவே எல்லாத்தையும் கலாய்ப்பார். நமிதா மாரிமுத்துவை பார்த்து நீங்கள் தான் அடுத்து சிஎம் சொன்ன இப்போ கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. உடனே டென்ஷன் ஆகிட்டு பிரியங்கா என்ன சொல்கிறாங்க, உடனே பிரியங்கா வந்து இவன் தான் கண்ட இடத்துல வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அபிஷேக் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுறாரு. நான் வந்து அங்கங்கே இருக்கிற மூ நிறைய பாத்திரங்கள் எடுத்து நான் வந்து கிச்சன் ஏரியாவில் வந்து நான் வச்சுருக்கிறேன், என்ன எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொஞ்சம் கடுப்பாகிறாரு. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. சின்னதாக ஒரு சண்டை தான், ஆனால் ப்ரொமோவில் வந்து பிரம்மாண்ட லெவலாக காமிக்கிறாங்க. ஸோ எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.